ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, என்எல்சி அதாவது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ரண்டிஸ்ஷிப்பாக வந்து உங்களுக்கு வந்து 1 இயர் டைம்லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக நீங்கள் டிகிரி படிச்சிருக்கணும் அப்ளை பண்ணலாம், ஐடிஐ படிச்சிருக்கணும் அப்ளை பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் எலிஜிபிளோ கண்டிப்பாக அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 27/10/2025 மாலை 5 மணிக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷனாக சப்மிட் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கான எப்படி என்ன டீட்டெயில்ஸு, உங்களுக்கு என்னென்ன வேகன்சி எவ்வளோ இருக்குது, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஸ்டைப்பண்ட், ஆமாம் எவ்வளோ சேலரி வரும், ஸோ யாரெல்லாம் தகுதி இருக்கீங்க, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. யூடியூப் போட்டிருக்கோம் உங்களுக்கு. ஸோ நோட் பண்ணிக்கிட்டு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னாக்கா 27/10/2025 கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப தேதி 6/10/2025 கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. சப்மிட் பண்ணுறது தான் கடைசி தேதி தான் முடியணும். ஸோ அதான் யாரெல்லாம் தகுதி இருக்குன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.